சிங்கத்தை மாதிரியே தலைமை பண்பு கொண்டு எல்லோருடைய மனசுல இடம் பிடிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் என்ன மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே தேவையில்லாத விவாதங்களை இந்த காலத்துல நீங்க குடும்பத்துல ஏற்படுத்திருப்பீங்க. தேவையில்லாத குழப்பம் ஏற்பட்டிருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை ஏற்பட்டிருக்கும். உறவினர்கள் நண்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க பக்கம் யாருமே புரிஞ்சு கொள்ள முடியாத நிலைமையில தான் இருந்திருப்பாங்க. உங்க மனசு இதனாலே சில நேரங்களை பாதிக்கப்பட்டுன்னு சொல்லலாம். இனி எல்லாமே நீங்க அமைதியா கடக்கக்கூடிய காலநிலை தான் வந்திருக்கிறீங்க. தொடர்ந்து சாதிக்க வேண்டிய காலங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. ரொம்ப பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய காலமா அமைஞ்சிருக்கிறதால தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பெற போறீங்க. தொடர்ந்து திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நல்ல வரணும் அமையக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல இருந்து நீங்க பெற போறீங்க. தொடர்ந்து உங்க ராசியின் மீது சனி பகவானுடைய பார்வை விழுறதால தேவையில்லாத விஷயங்களை மட்டும் நாட்டம் அதிகரிக்கும். அது எல்லாமே கொஞ்சம் கட்டுப்படுத்தி பாருங்க. ஒரு சிலருக்கு சரும வியாதி எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளி உணவுகளை இந்த காலத்துல நீங்க தவிர்க்கிறது நல்லது. கண்டிப்பா இரவு நேரங்களில் சரியான சாப்பாட்டை எடுத்துக்கொள்றதும் சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றதும் இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்குன்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியா வியாபார ரீதியா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில மேல் அதிகாரிகள் உங்களை கடிஞ்சு பேசியிருப்பாங்க. அது எல்லாமே நீங்க பெருசுப்படுத்த வேண்டாம். இனி உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வேலையில மாற்றம் அப்படின்னு ஒரு நல்ல பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த காலத்துல நீங்க எந்த ஒரு செயல்பாடா செய்யறதா இருந்தாலும் அதுல இயல்பாக ஒரு வேகங்கிறது இருக்கும். கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் தான். சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டும் அதை பின்வாங்க மாட்டீங்க. சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலயும் ஒரு வேகம் இருக்கும். அதனை பத்தின பலனை பொறுத்த வரைக்குமே நீங்க உடனே எதிர்பார்க்கக்கூடியதா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல கோவங்கிறது அதிகப்படியா வேணாம். வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, சக ஊழியர்கள், நண்பர் விஷயத்துல இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பேச்சை கட்டுப்படுத்துறது நல்லது. பொதுவாகவே இந்த காலத்துல பின்னாடி இருந்தவங்களை குறை சொல்றவங்க தான் அதிகமா இருப்பாங்க. கூட இருந்தே துரோகம் செய்யக்கூடியவங்களும் உங்களுக்கு இந்த காலத்துல இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதை எல்லாமே ஒரு பக்கம் ஒதுக்கி தள்ளுங்க. தொடர்ந்து மனசை மற்ற நிலைகளை நீங்க கவனம் செலுத்தாத ஒரு தொழில் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். உங்களை பத்தி புறம் சொல்றவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருந்துட்டு போகட்டும். இனி தொடர்ந்து உங்களுக்கு நீங்க தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்துனீங்கன்னா இப்போ உங்களுக்கு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி சிம்ம ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலத்துல வீணான சண்டை, உடன் பிறந்தவங்களால பிரச்சனை, அதே மாதிரி குடும்பத்துல அடிக்கடி மனஸ்தாபத்தால பிரச்சனை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனிமே தொடர்ந்து நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை தான். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை யாருமே இந்த காலத்துல நம்ப மாட்டாங்க. இது உங்களுக்கு மன ரீதியாக சில போராட்டங்களை ஏற்படுத்தலாம். தொடர்ந்து நீங்க விட்டு கொடுத்து போகிறதும் கொஞ்சம் அனுசரிப்பு தன்மையும் தேவைப்படுது. இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி அன்புகளுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தான். கொஞ்சம் அப்பப்போ ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீங்க பொறுத்து கொண்டு தான் போக வேண்டியதா இருக்குது. முன் கோபத்தை முடிஞ்ச வரைக்குமே நீங்க கட்டுப்படுத்த பாருங்க.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சூதுவாது தெரியாம எல்லாருமே எளிதாக நம்பிடுவாங்க. நீங்க எப்போதும் உங்க வாழ்க்கையில புகழ்ந்து பேசக்கூடியவங்ககிட்ட இருந்து ஒரு அடி நீங்க தள்ளி இருக்கிறது தான் நல்லது. எப்போதும் உங்க குறைகளை சுட்டி காட்டக்கூடியவங்களை கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க. இதனால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம். தொடர்ந்துமே நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சூரிய பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. சூரியன் பொறுத்த வரைக்குமே சிவகோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாவே சூரியன் விளங்குறதால சூரியன் நெருப்பு குழம்பா கொதிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்கிறாங்க. இப்படி பூலோகத்துல சிவனுக்குரிய தலமா, அதுவும் சூரிய பகவானுக்குரிய ஜோதி தலமா இருக்கக்கூடியதான் அந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை கூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றங்கிறது ஏற்படும். ஏமாற்றங்கிற ஒரு நிலையே உங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம். தொடர்ந்து எப்போதுமே உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும்னு நினைச்சிட்டீங்கன்னா திருவண்ணாமலையில கூடிக்கொண்டிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வணங்கிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி எப்போதுமே நீங்க பித்ரு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்கிறது நீங்கும். பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடையும் சிவபெருமான் வழிபாட்டையும் நீங்க எப்போதும் உங்க வாழ்க்கையில செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி காலபைரவர் வழிபாடையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை, இன்னல்கள், இடர்பாடு ஏற்பட்டாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க மனசுல ஒரு தெய்வ பலம் கூட இருக்கக்கூடிய நேரம். ராசி அதிபதியின் சூரியனுடைய ஆட்சி நடைபெறதால தொடர்ந்து உங்க மனசுல ஒரு அமைதியை ஏற்படுத்தணும்னு நீங்க முயற்சி செய்வீங்க. இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில பட்ட சிக்கல்கள், இன்னல்கள் மூலமாவே நிறைய பாடங்களை நீங்க கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை. மனசை ஏதாவது ஒரு வகையில நீங்க அமைதிப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து யோகா, தியானம், மூச்சு பயிற்சி இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. இதுல இயல்பாக உங்களுக்கு இப்ப ஆர்வம் பெருக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்களுக்கு வியாபாரம் பெருகக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தொழில் கூட்டாளிகளா இருக்கட்டும், தொழில் ஒப்பந்தமா இருக்கட்டும், இந்த காதல் எல்லாமே உங்களுக்கு நல்ல முறையில கிடைக்கும். வேலை செய்யற விஷயத்துல கூட நீங்க சிறப்பா செயல்படுவீங்க. இதனால உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும், மேல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய பாராட்டம் உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். புதுசா சொத்து வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல கைக்கூடி வருதுன்னு சொல்லலாம். சொத்துக்களுடைய பராமரிப்புக்குன்னு கொஞ்சம் இந்த காலத்துல செலவு அதிகமாகும். அதே மாதிரி தொடர்ந்து சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு சில தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே இப்ப தொழில் உத்தியோகம் நிமித்தமா ஒரு சிலர் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். அதே போலவே சண்டை சச்சரவு மட்டும் உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்காது. இந்த காலத்துல தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே நீங்க விட்டு கொடுத்து போக வேண்டியதுதான் அவசியம். அதே மாதிரி வக்ரசனியோட பாதிப்பு பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சோர்வு, அசதி, அலுப்பு அப்பப்போ தோன்றிதான் மறையும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் எல்லாமே வாங்கணும்னு நினைப்பீங்க. அதற்குண்டான வாய்ப்பும் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வரன்கிறது இந்த காலத்துல கூடி வரும். உங்க அந்தஸ்தை விட உயர்ந்த ஒரு இடத்துல இந்த காலத்துல வாய்ப்பு கிடைக்க இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல துணை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல ஏற்படும். அஷ்டமஸ்தானத்துல ராகு நிக்கிறதாலையும் முக்கியமான பணிகளை மட்டும் இந்த காலத்துலயும் சரி எந்த ஒரு பொறுப்பையும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம்.
எதுவாக இருந்தாலுமே நீங்களே முன்னாடி நின்று செஞ்சுட்டு வர பாருங்க. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எல்லாமே எடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். ஒரு சில நேரங்களில் பிரச்சனைங்கிறது தலை தூக்கலாம். இருந்தாலும் இறுதியில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்குமே நீங்கள் பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் பச்சை கற்பூரத்தில் அபிஷேகம் செஞ்சுட்டு வர பாருங்க. எந்த ஒரு செயலை தொடங்குறதா இருந்தாலுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி நாட்களில் நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இனிமேலுமே சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு தான். வாடிக்கையாளரோட வரவு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தும். நிதி பிரச்சனை, ஒரு பண பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய நேரம் இந்த காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய விஷயம் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே இதனால் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எதையுமே ஒரு குழப்பத்தோட செய்யக்கூடிய நிலைமையில் தான் இருந்திருப்பீங்க. கொஞ்சம் இனிமேலுமே நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தொழில் விஷயமா இருக்கட்டும், குடும்ப ரீதியாகவுமே நீங்கள் எதையுமே போட்டு இந்த காலத்தில் குழப்பிக்கொள்ள வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிறப்பு கவனம் இந்த காலத்தில் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சிக்கல்கள் மட்டும் இல்லாமல் இருக்காது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அன்பு செலுத்திட்டு வர பாருங்க. தொடர்ந்து பிள்ளைகளோட விஷயங்களை ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல மனசுல ஒரு துணிச்சலுங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க தயக்கம் காட்ட மாட்டீங்க. துணிச்சலா காரியம் செஞ்சு முடிச்சு ஒரு நல்ல பாராட்ட பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன் பொறுத்த வரைக்குமே இனி கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கும். முக்கிய வேலை செய்ய போது மட்டும் கொஞ்சம் தாமதங்கிறது இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் நீங்க மன ரீதியாக நம்பிக்கை வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா வீண் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதுல இருந்து ஒதுங்கி நிற்கிறதா இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்ப நல்லது. முன்னேற்றம் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்குது. தகுந்த உழைப்பு கொடுத்துட்டீங்கன்னா உழைப்புக்குண்டான ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி சில பிரச்சனை ஏற்பட்டாலுமே முக்கியஸ்தர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய சில தகவல் உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சில காரியத்தை மட்டும் நீங்க அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறத தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி வெளியூர் பயணம் எல்லாமே ஒரு சிலருக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கூடவே தெய்வ பலம் உங்களுக்கு கூடியிருக்கிறதால பொருளாதார வளம் சிறப்படையும். மனசுல ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். சில முயற்சிகளை தடை இருந்தாலுமே அதை முறியடிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இந்த காலத்துல பிறக்க போகுது. பூரண நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே மனஸ்தாபம் நீங்கி அன்புங்கிறது அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் உடனடியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு கூட இருக்கிறதால எல்லாமே உங்களுக்கு சுபமாக தான் நிகழும். உத்தியோக ரீதியாக பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிரமம் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மேல் அதிகாரிகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் உங்களுக்கு அனுசரணையாக தான் நடந்துக்க பார்ப்பாங்க.
உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காம நீங்களே முன்னே நின்று செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றத்தை உங்களால் பெற முடியும். முன்னேற்ற பாதைங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைச்சிருக்குது. பண வரவு அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஆர்வம் பிறக்கும். அதே மாதிரி ஒரு குறைஞ்ச முதலீட்டில் ஒரு நிறைவான தொழிலை செய்யலாங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் உண்டாகும். அதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை தோறுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக கால பைரவரை வழிபாடு செய்கிறது நல்லது. சனிக்கிழமை நாட்களில், பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு வில்வ இலையால் நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.